Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிவேக நெடுஞ்சாலைகளில் இன்று முதல் புதிய நடைமுறை. உயரும் வெப்பநிலை, நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. நாட்டில் மீண்டும் உருவாகியுள்ள பொருளாதார சுமை. கொழும்பு பதுளை இடையே புதிய சொகுசு தொடருந்து சேவை. வெடித்த சர்ச்சை, நல்லூர் ஆலய வளாகத்தினுள் பாதணியுடன் நுழைந்த காவல்துறை அதிகாரி. மீன்பிடி துறைமுகத்தில் துப்பாக்கிச் சூடு, காரணம் வெளியானது. நாட்டில் ஒரு மணிக்கு பின் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். கொழும்பில் நபரின் உயிரை பறித்த உணவு, அதிர்ச்சியில் குடும்பத்தினர். தொடர்பட விரிவான செய்திகள். அதிவேக நெடுஞ்சாலைகளில் இன்றைய தினம் முதல் பின்பக்க ஆசனங்களில் பயணிக்கும் பயணிகள் இருக்கை பட்டிகள் அணிந்து செல்ல வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சு இது தொடர்பிலான அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்யும் இலகுரக வாகனங்களின் பின்னிருக்கை பயணிகளும் இருக்கை பட்டிகளை அணிய வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வீதி பாதுகாப்பினை உறுதி செய்யும் நோக்கில் இந்த நடைமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென் அதிவேக நெடுஞ்சாலை, கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை, மத்திய அதிவேக நெடுஞ்சாலை உள்ளிட்ட அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளில் இந்த புதிய நடைமுறை அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இந்த நடைமுறையை மீறும் சாரதிகள் மற்றும் பயணிகளுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு போலீஸ் மற்றும் அதிவேக நெடுஞ்சாலை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை எச்சரிக்கை நிலைக்கு உயரம். இலங்கையில் இன்றும் சில பகுதிகளில் மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை நிலை வரை உயரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதன்படி வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில பகுதிகளிலும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று அதிக வெப்பம் நிலவும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் வெளிப்புறங்களில் கடுமையான செயல்பாடுகளை மட்டுப்படுத்துமாறு கோரப்பட்டுள்ளனர். அத்துடன் வெளிர் நிற தளர்வான ஆடைகளை அணியுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
நாட்டில் அண்மை காலமாக அதிகரித்து வரும் குற்றவாளிகளின் எண்ணிக்கை காரணமாக பொருளாதார ரீதியாக பெரும் சுமை ஏற்பட்டுள்ளதாக தம்மிக்க பண்டார தெரிவித்துள்ளார். போலீஸ் பயிற்சி கல்லூரியின் விரிவுரையாளரும் குற்றவியல் சம்பவங்கள் தொடர்பான இலங்கையின் சிறந்த நிபுணருமான தம்மிக்க பண்டார தொடர்ந்தும் இது தொடர்பில் தெரிவித்துள்ளதாவது: இலங்கையில் அண்மை காலமாக குற்றவாளிகளின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அதன் காரணமாக அவற்றை கட்டுப்படுத்த போலீசாரும் அதிகளவில் ஈடுபடுத்தப்பட வேண்டியுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக தேசிய உற்பத்தியில் பங்களிக்க வேண்டிய மனித வள வீணாகிக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று குற்றவாளிகளாக சிறைச்சாலைகளில் அடைக்கப்படும் நபர்களின் மனைவி பிள்ளைகள் வருமானத்துக்காக சட்டவிரோத செயற்பாடுகள், போதைப்பொருள் வர்த்தகம் போன்றவற்றில் நாட்டம் கொள்கின்றனர். இவ்வாறாக நாட்டுக்கு பெரும் பொருளாதார சுமையாக மாறியுள்ள குற்றவாளிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு கோட்டையில் இருந்து பதுளை வரையில் புதிய சொகுசு தொடருந்து சேவையை இயக்குவதற்கு தொடருந்து திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் குறித்த சொகுசு தொடருந்து சேவை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை மேலும் அதிகரிக்கும் நோக்கில் இந்த சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 350 ஆசனங்களை கொண்ட எல்ல வீக்கெண்ட் எக்ஸ்பிரஸ் தொடர்ந்து பிரதி சனிக்கிழமைகளில் காலை 5:30க்கு கொழும்பு கோட்டையில் இருந்து பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. அதே நேரம் பிரதி ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 9 மணிக்கு பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி குறித்த தொடருந்து பயணிக்கும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெருந்திருவிழா ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று காலை காவல்துறை அதிகாரியொருவர் காலணியுடன் ஆலய வளாகத்தினுள் நடமாடியதை அவதானிக்க முடிந்தது. இதுகுறித்து ஆலய தரப்பினர் ஏன் மௌனம் காக்கின்றனர் என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பக்தர்கள் அங்க பிரதிஷ்டை செய்வதனால் குறித்த பகுதிக்குள் காலணியுடன் உள்நுழைவதற்கு அனுமதி கிடையாது. மேலும் வெளிநாட்டு தூதுவர்களோ அமைச்சர்களோ உயர் அதிகாரிகளோ வந்தால் கூட உரிய முறைப்படி காலணிகளை அதற்குரிய இடங்களில் கழற்றிவிட்டு தான் ஆலய வளாகத்தில் உள்நுழைவது வழமை. இவ்வாறான சூழ்நிலையில் குறித்த காவல்துறை அதிகாரி காலணியுடன் உள்ளே நுழைந்தமை மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவிழா ஆரம்பமான அன்றைய தினம் இராணுவ வாகனம் ஒன்றும் அத்துமீறி ஆலய வளாகத்தினுள் நுழைந்து சர்ச்சை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிக்கொடுவையில் உள்ள தொடண்டுவ மீன்பிடி துறைமுகத்தில் கடத்தொழிலாளர் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த முற்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. எனினும் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தோல்வியடைந்துள்ளது. நிதி தகராறு காரணமாக துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உந்தூர்லியில் வந்த 2 துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச் சூடு நடத்த முற்பட்டதாகவும் அதில் ஒரு சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். வடமத்திய ஊவா, கிழக்கு, மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல், வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரையிலான கனமழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் மாகாணம் மற்றும் காலி, மாத்தறை, புத்தளம் மாவட்டங்களிலும் ஓரளவு மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைக்க மக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. கோமாகம பிட்டிபன தெற்கு பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் வசித்து வந்த ஒருவர் சாப்பிட்ட மீன் பனி துண்டு தொண்டையில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் கோமாகம பிட்டிபன பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற நகரசபை சாரதியான 72 வயதான சுனில் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அந்த நபர் பார்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். காலையில் அவர் மீன் பனி சாப்பிட விரும்புவதாக கூறியதால் குடும்பத்தினர் அவருக்கு அதனை கொடுத்துள்ளனர். அதன் ஒரு பகுதியை சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது துரதிருஷ்டவசமாக அது அவரது தொண்டையில் சிக்கிக் கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் குடும்பத்தினர் 1990 சுவசேரியா ஆம்புலன்ஸை அழைத்து அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லவிருந்த போது அங்குள்ள செவிலியர் நோயாளியை பரிசித்த போது அவர் இறந்துவிட்டதாக அறிவித்துள்ளார். பிரேத பரிசோதனையில் அவர் சாப்பிட்ட மீன்படிசின் ஒரு துண்டு நுரையீரலுக்குள் சென்று சிக்கியதால் ஏற்பட்ட சுவாச கோளாறே அவரது மரணத்திற்கு காரணம் என்று தெரிய வந்துள்ளது. இந்த துயர சம்பவம் குடும்பத்தினரை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.